இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல நிறைய இடத்துல ஒரு விவாகரத்து கேஸ்ல, டைவர்ஸ் கேஸ்ல ஜீவனாம்சம் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். ஜீவனாம்சம்னா என்ன அப்படின்னா, மேரேஜ் ஆகுது, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா டைவர்ஸ் கேட்காங்க, குழந்தைங்க இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கும் அந்த மனைவிக்கும் ஒரு ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டை அந்த மனைவிக்கும் குழந்தைக்கும் கொடுக்கக்கூடியதுதான் ஜீவனாம்சம். ஓகேவா? கஷ்டப்படுவாங்க, அதுக்காக கொடுக்கக்கூடிய தொகை ஜீவனாம்சம். ஓகே, இது வந்து ஒரு டைப். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா சென்னையில ஒரு டைவர்ஸ் கேஸ் போகுது. அந்த டைவர்ஸ் கேஸ்ல ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் வந்து தனியா பிரிஞ்சிருந்தாங்க, டைவர்ஸ் கேட்டு பிரிந்தாங்க. ஒய்ஃப் கிட்ட வந்து சன் மகன் வந்து வளர்ந்துகிட்டு வரான். அப்படி இருக்கும்போது ஒய்ஃப் வந்து கணவன் கிட்ட இருந்து பல லட்சம், அது மட்டும் இல்லாம அந்த மகனுக்கு மாசம் மாசம் 30,000 வேணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்ல வந்து தாக்கல் பண்றாங்க. இந்த தாக்கலை எதிர்த்து கணவன் வந்து மேல்முறையீடு வந்து பண்ணதான். என்னுடைய ஒய்ஃப் வந்து ஒரு கம்பெனில டைரக்டா வந்து ஒர்க் பண்றாங்க, வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 15 லட்சத்துக்கும் மேல வந்து ஏர்ன் பண்றாங்க. சோ அவங்களுக்கு என்னால ஜீவனாம்சம் வந்து கொடுக்க முடியாது, பட் இருந்தாலுமே என்னுடைய பையனுக்கு மாசம் மாசம் நான் 30,000 வந்து கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த ரிப்போர்ட்டை ஹைகோர்ட் வந்து ஜட்ஜ் பண்றாங்க. அதுக்கப்புறமா தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒய்ஃபுக்கு வந்து நீங்க ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய மகனுக்கு கொடுக்கக்கூடிய 30,000 வந்து நீங்க கொடுக்கலாம். சோ கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் ஜீவனாம்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.